நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்தி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நேற்று நடந்த புத்தின் ட்ரம்ப்போடைய மீட்டிங், அலாஸ்காவில் நடந்த மீட்டிங், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம பாரத பிரதமர் சுதந்திர தினத்தன்னைக்கு அறிவிச்சிருக்க ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி. வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். உலக அரசியல் அரங்கத்துல கடந்த சில நாட்களாகவே எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு வேண்டியதுதான் இந்த விளாடிமிர் புட்டின் அண்ட் ட்ரம்ப்போட மீட்டிங். உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்க இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்கும்ன்றது உலகமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, கடைசியா இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுல என்னதான் வந்து உடன்பாடு எட்டுச்சுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு நாட்டோட அதிபரை வரவேற்க அமெரிக்க விமானப்படை தளத்துல சிவப்பு கம்பளம் விரிச்சிருக்காங்கன்னா இந்த சந்திப்பு எவ்வளவு முக்கியமானது இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ட்ரம்ப் புதினை ரொம்ப சந்தோஷமா வரவேற்றாரு. ஏன்னா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து 3 வருஷமா நடந்துட்டு இருக்க இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்டி அமைதிக்கான நோபல் பிரைஸை வாங்கணும் அப்படின்றது தான் ட்ரம்ப்போடைய மிகப்பெரிய எய்மாகவே இருக்கு. ஆனா புத்தினுக்கோ உலகத்துல Russia வை தனிமைப்படுத்த மேற்கத்திய நாடுகள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கலன்னு காட்டணும் அப்படின்றது தான் Russia வோட பெருமையான விஷயமா புத்தின் பாக்குறாரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த மீட்டிங் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து பத்திரிகையாளர் சந்தித்தாரு. அப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, நாங்க நிறைய விஷயத்துல ஒத்துக்கிட்டோம், இன்னும் 2 பெரிய விஷயம் மட்டும் கொஞ்சம் இழுபறியா இருக்கு, ஆனா முன்னேற்றம் இருக்கு, ஒரு ஒப்பந்தம் முடிகிற வரைக்கும் அது ஒப்பந்தம் இல்லை அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். புத்தின் என்ன சொன்னார் அப்படின்னா, உக்ரைன் பிரச்சனைக்கு நல்ல ஒரு ஆரம்பமா இது இந்த ஒரு மீட்டிங் வந்து இருக்குன்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஆனா போர் நிறுத்தம் பத்தி இவங்க ரெண்டு பேரும் எந்த பதிலும் பேசவும் இல்லை. வழக்கமா பத்திரிகை கேட்ட கேள்விகளுக்கு அதிகமா பதில் சொல்ற ட்ரம்ப் இந்த விஷயத்துல ரொம்ப அமைதியாவே இருந்தாரு. அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ரெண்டு தலைவர்களும் அலாஸ்காவில அமைதியான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க நேரத்துல உக்ரைன் வந்து Russia மிக கடுமையான தாக்குதல் நடத்துச்சு. அதே மாதிரி உக்ரைனுமே Russia மேல ட்ரோன் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரெண்டு நாட்டு தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திருந்தாலும் இன்னும் போர் வந்து முடிவுக்கு வரல. இந்த சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்படாத உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, நாங்க அமெரிக்காவை தான் நம்பி இருக்கோம்னு ரொம்ப சோகமா ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சமாதானம் வரணும்னா Russia முதல்ல தாக்குதலை நிறுத்தணும், அது போக எங்களோட இடத்துல இருந்து ஒரு துளி மண்ணை கூட நாங்க Russia வுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இந்த சந்திப்புல வந்து மீண்டும் ஒரு முறை நாங்க வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னாரு. அதுக்கு வந்து புத்தினும் வந்து ஆமா மேபி மாஸ்கோல சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கு ட்ரம்ப் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். கடைசியா என்னன்னா, இந்த சந்திப்பின் மூலம் எந்த ஒரு சமாதானத்தையும் கொண்டு வரல. ஆனா உலக நாடுகள் மத்தியில ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. புதினுக்கு ஒரு பெரிய அரசியல் வெற்றியா இந்த சந்திப்பு அமைஞ்சாலும் உக்ரைன் போர் இன்னும் தீவிரமா தான் இருக்கு. அண்ட் அதுக்கு எந்த ஒரு தீர்வும் இதுவரை காணப்படலைன்றது தான் உண்மை. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த உக்ரைன் Russia வார் சீஸ்பயர் வரும்ன்றது எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம். ஆனா அதுல ஒரு ஏமாற்றம் தான் கிடைச்சது. இது வந்திருந்தா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம மேல விதிக்கப்பட்ட 25% அடிஷ்னல் tarrif வந்து 27ஆம் தேதியோட எக்ஸ்பயர் ஆகுது. ஸோ அந்த 27ஆம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம 50% வந்து கட்டுற மாதிரி இருக்கும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் வர செய்திகளை வச்சு தான் அதை நம்ம கணிக்க முடியும். அது போக நம்ம நாட்டுல நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து நேற்று ஒரு மிகப்பெரிய விஷயத்த, நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதுல மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுதான் நம்ம நாடு செமிகண்டக்டர்ல தனித்துவம் வாய்ந்த நாடா விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம modi ஐயா செங்கோட்டையில இருந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். 2025 முடியறதுக்குள்ளேயே நம்ம இந்தியாவிலே செமிகண்டக்டர் சிப்ஸ் ரெடி பண்ணிடுவோம். அட நம்ம ஊர்லயே சிப்ஸ் தயாரிக்க போறாங்கன்னா நினைக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மத்திய அரசாங்கம் புதுசா 4 செமிகண்டக்டர் கம்பெனிக்கு பச்சை கொடி காட்டியிருக்காங்க. மொத்தம் 40,940 கோடி ரூபாய் முதலீடுல இதுல 2 கம்பெனி ஒடிசாவிலையும், ஒன்னு பஞ்சாப்லயும், இன்னொன்னு ஆந்திர பிரதேசத்துலயும் வரப்போகுது. ஏற்கனவே 6 கம்பெனிங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த நாளையும் சேர்த்து மொத்தம் 10 கம்பெனிங்க நம்ம இந்தியாவில செமிகண்டக்டர் சிப்பை தயாரிக்க போறாங்க. கிட்டத்தட்ட 1,60,000 கோடி ரூபாய் முதலீடுல 6 முக்கிய மாநிலங்களை இந்த வேலையை நடக்க போகுது. இதனால நேரடியா 2000க்கும் மேற்பட்ட பேருக்கு வேலை கிடைக்கும். மறைமுகமா எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும்ன்றது நம்மளால சொல்ல முடியாது. புதுசா வர கம்பெனி யாருன்னு நான் சொல்றேன். Sixam Continental Device India Private Limited, 3D Glass Solutions Inc, Advanced System in Packaging Technologies. இவங்களாம் தான் களத்துல இறங்க போறாங்க. இவங்க டெலிகாம், வண்டிங்க, டேட்டா சென்டர், எலக்ட்ரானிக் சாமான்கள், தொழிற்சாலை எல்லாத்திற்கும் தேவையான சிப்ஸை வந்து தயாரிக்க போறாங்களாம். இதுல சிஸ்காம் கம்பெனி இங்கிலாந்துல இருக்கும் ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட சேர்ந்து புவனேஸ்வர்ல ஒரு பெரிய தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறாங்களாம். வருஷத்துக்கு 60,000 ஃபேபர்ஸ், 96 மில்லியன் பேக்கேஜிங் யூனிட்ஸை தயாரிக்க போறாங்களாம். இதனால நம்ம இராணுவம், எலக்ட்ரிக் வண்டிங்க, ரயில்வே டேட்டா சென்டர்ஸ்னு எல்லா செக்டார்லையும் செம்மையான டெவலப்மெண்ட் இருக்கும். 3D glass solution company அதே புவனேஸ்வர்ல கிளாஸ் சாஃப்ட்வேர் பேக்கேஜிங் பண்றதுக்கு ஒரு பெரிய தொழிற்சாலை போட போறாங்க. அங்க புது டெக்னாலஜில சிப்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணுவாங்களாம். இது இராணுவம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கம்ப்யூட்டர், வண்டிங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 70,000 கண்ணாடி பேனல்களும் 50,000 மில்லியன் அசம்பிள் யூனிட்டும் அவங்க தயாரிக்க இருக்க இலக்கு வச்சிருக்காங்க. நயா பாரத், அதாவது புதிய இந்தியா, 2047க்குள்ள நம்ம நாட்டை ஒரு வளர்ந்த நாடாக்கணும்னு PM அவர்கள் சொல்லிட்டாங்க. ஓகே மக்களே, நான் 2 விஷயம் இதுல ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்னு, ட்ரம்ப் அண்ட் புத்தின் அவங்களோட மீட்டிங்ல எந்த ஒரு அவுட்கமும் வரல. உக்ரைன் Russia வாரில் வந்து ஒரு டெவலப்மெண்ட், அதாவது அதை எப்படி சீஸ்ஃபயர் கொண்டு வரலான்ற ஒரு டெவலப்மெண்ட் மட்டும் தான் வந்திருக்கே தவிர வேற எந்த ஒரு புதிய தகவலும் அதில் இல்லை. ரெண்டாவது, நம்ம நாட்டில் செமிகண்டக்டர் சிப்ஸ் தயாரிக்க போகிறோம்ன்றது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிக லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றின விஷயத்தை நான் அதில் சொல்லியிருக்கேன். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோ வேணும், அதை பற்றி ஏதாவது ரிசர்ச் பண்ணி போடணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.